நம்ம ஊரில் உழைக்காம காசு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா வந்து ஒன்று இன்னைக்கு வந்து அரசியலுக்கு போயிடணும், இல்லை அப்படின்னா வந்து நடிகராக ஆயிடணும். கடின உழைப்பே தேவை கிடையாது. நல்ல சாப்பாடு, நல்ல ஓய்வு, அப்புறம் நல்ல வீடு, எல்லாமே வந்து வசதி வாய்ப்பு வேணும் அப்படின்னா நம்ம எவ்வளோதான் ஓடி ஓடி உழைச்சாலும் நம்ம வந்து காசு பணம் வந்து அவ்வளோ சம்பாதிக்க முடியாது. கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் ஈஸியாக வந்து ரொம்ப ரொம்ப குயிக்காக வந்து மேலே வர முடியும். ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து ஒரு சாதாரணமாக ஒரு பெயிண்டர் வேலைக்கு போய்கிட்டு இருந்தவர் தான் நம்ம வந்து பரோட்டா சூரி. இன்னைக்கு வந்து அவரோட சொத்து மதிப்பு என்ன அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட வந்து 100 கோடிக்கு மேலே இன்னைக்கு வந்து அவரோட சொத்து மதிப்பு ஒரு 15 ஆண்டு காலத்துக்குள்ள அவரோட வாழ்க்கை முறை மாறி இருக்கு. யோகி பாபு எப்படி இருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா தெரியும் வந்து இப்போ எப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். உங்ககிட்ட பணம் காசு சேர்ந்தா மட்டும்தான் வந்து அந்த பணம் வந்து உங்களை தேடி வரும். பணம் காசு உங்ககிட்ட சேரலை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு உயர்ந்த இடத்துக்கு நிச்சயமாக போக முடியாது. அதே மாதிரி தான் அரசியலில் இன்னைக்கு வந்து எலெக்ஷனுக்கு தேர்தல் பத்திரத்தில் அவ்வளவு முறைகேடு நடந்திருக்கு. எல்லோருமே வந்து காசை வந்து ஊழல் செய்யக்கூடியவங்க வந்து எப்படி வந்து ஆட்சி செய்ய வருவாங்க, வர விடணும். இன்னைக்கு ஊரெல்லாம் வந்து ஒரு பரபரப்பாக வந்து ஒரு விஷயம் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா வந்து தேர்தல் பத்திரம். தேர்தல் பத்திரம் அப்படின்னா வந்து என்ன அப்படின்னு பொதுமக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். தேர்தல் பத்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இங்க வந்து யார் யாரெல்லாம் வந்து ஒழுங்கா வரி கட்டலையோ, யாரெல்லாம் வந்து இல்லீகலா வந்து பணம் சம்பாதிக்கிறாங்களோ அவங்களெல்லாம் வந்து மிரட்டி மிரட்டி BJP வந்து கிட்டத்தட்ட வந்து 2000க்கும் மேலே கோடிக்கணக்கில் 2000 கோடிக்கு மேலே தேர்தல் பத்திரத்தில் வந்து பணத்தை பறிச்சிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து யார் அப்படின்னா வந்து நமக்கு வந்து இந்தியாவில் வரி ஒழுங்காக கட்டாதவர்கள், தவறான முறையில் வந்து தொழில் செய்யக்கூடியவங்களை எல்லாரையும் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே வந்து மிரட்டியாச்சு. என்ன வேணாலும் நம்ம நாட்டில் வந்து என்ன வேணாலும் சரி, என்ன கஞ்சா, அபின், இந்த மாதிரி போதைப் பொருள் எல்லாமே வந்து கடத்தலாம். ஆனால் வந்து என்னன்னா வந்து முறையாக வந்து மாமூல் வந்து அரசுக்கு வந்து செலுத்திடணும். ஒரு ஆளுகின்ற அரசே வந்து இது மாதிரியான ஒரு தவறை செய்தாங்க அப்படின்னா வந்து அடிமட்டத்தில் கீழே இருக்க எல்லாரும் செய்தான் அப்படின்னா வந்து அதை வந்து எப்படி வந்து தட்டி கேட்க முடியும்னு தெரியல. அதனால தான் வந்து நாட்டில் வந்து லஞ்சம் வந்து ஒழிய முடியல, லஞ்சத்தை ஒழிக்கவும் முடியாது. ஏன்னா நம்ம நாடு வந்து லஞ்சத்தில் தெளிச்ச நாடு.
இனி வரக்கூடிய மாணவர்களுக்கு வந்து ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கிறது ஒரு வகையில் இருந்தாலும் ஒழுக்கத்தோடு சேர்ந்து அரசியல் அறிவையும் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். எதுக்காக அரசியல் அறிவு வேணும் அப்படின்னா, இன்னைக்கு ஆளுகின்ற எந்த அரசாக இருந்தாலும் சரி, முறையான ஒரு எந்த ஒரு நடைமுறை திட்டத்தை வந்து செயல்படுத்துறது கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்போ வந்து ரோடு போடுறாங்க, அந்த ரோடு போடுறது வந்து சரியாக போடுறது கிடையாது. அந்த ரோடு போட்டதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 மாதம் கழித்து வந்து காவாய் தோன்றதுக்காக அந்த ரோட்டை டேமேஜ் பண்ணிட்டு திரும்ப வந்து காவாய் போடுறாங்க. இவங்கள மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் வந்து யார் கான்ட்ராக்ட் கொடுக்கறது? இது மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் வந்து எதுக்காக வந்து இவங்களெல்லாம் வந்து பணி அமர்த்தணும் அப்படிங்கிறது தெரியல. யாருமே வந்து முறையாக படிச்சுட்டு எந்த வேலைக்கும் வர்றது கிடையாது அரசு வேலைக்கு. அரசு வேலை அப்படின்னா வந்து இன்னைக்கு வந்து காசு கொடுத்து பணம் கொடுத்து வரக்கூடிய ஒரு சூழலுக்கு இன்னைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து எல்லா அரசு துறையிலையும் வந்து கிட்டத்தட்ட வந்து கொரோனாவுக்கு அப்புறம் திமுக அரசு ஆட்சியில் அமர்ந்ததுக்கு அப்புறம் எல்லா துறையிலையும் வந்து அரசு வேலை வந்து காலியாக இருக்குது. இதை வந்து ஏன் வந்து இன்னும் வந்து ஃபில் பண்ணாமல் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. இனி வரக்கூடிய மாணவர்களுக்கு ஒழுங்கான அரசியலை ஒரு பாடத்தில் கொண்டு வந்து அவங்களுக்கு எப்படி அரசியல் செய்யணும், எப்படி வந்து பொதுமக்களை காக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தா மட்டும்தான் தமிழகம், இந்தியா நல்லாயிருக்கும்.